என் செல்ல குழந்தையே, அனைவராலும் இந்த வராகியின் வாக்கினை அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. இன்று இந்த தாயானவளின் பார்வை யார் மீது இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் என் வாக்கினை கேட்க முடியும். இந்த மங்கள ஏகாதசி வெள்ளிக்கிழமையில் என் குழந்தை உன் மீதுதான் என்னுடைய பார்வை இருக்கின்றது. என் தங்கமே, இன்றைய நாளில் உன்னை தேடி ஒருவர் வருவார் என்று அம்மா ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை யார் ஒருவரிடத்தில் சொன்னால் உனக்கான ஆறுதல் கிடைக்கும் என்று நீ மனதார நம்பி யாரை பார்த்தால் உனக்கு அந்த உணர்வுகள் தோன்றுகின்றதோ அவரே இன்று உன்னை தேடி வருகின்றவர் என்றும் உனக்கான வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை கொண்டு வரக்கூடியவர் என்றும் அம்மா ஏற்கனவே உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாளில் உன்னை தேடி யாரும் வரவில்லை என்று ஒருவேளை உன்னுடைய மனதிற்கு தோன்றியது என்றால், அம்மா யாரை பார்த்தாலுமே எனக்கு என்னுடைய எண்ணங்களை சொல்லக்கூடிய மனநிலை வரவில்லை என்று நீ சொல்வாயானால், என் தங்கமே, உனக்கு யார் மீதும் நம்பிக்கை இல்லை என்றாலும் இந்த வராகி என் மீது நம்பிக்கை வை. நானும் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கின்ற உணர்வுகளை உள்வாங்க நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அம்மா என்னிடத்தில் சொல். நீ யாரை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உன் தாயானவள் என்னை நீ மனதார நம்பினால் போதும். என் தங்கமே, நான் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் உனக்காக செய்து கொடுக்க வேண்டிய விஷயங்களை கட்டாயமாக செய்து கொடுப்பேன். மற்றவர்களின் மீது நம்பிக்கை இல்லாமல் போவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். நேரத்திற்கு தகுந்தாற்போல இங்கே மனதினை மாற்றிக்கொள்கின்ற மனிதர்கள் எல்லோருமே நிச்சயமாக உன்னை சுற்றி இருப்பது உண்மைதான். இது நாள் வரையிலும் நீ வாழ்க்கையில் பட்ட அனுபவங்களால் மீண்டும் இது போன்ற ஒரு விஷயங்களை சந்தித்துவிடக்கூடாது என்பதில் அத்தனை தெளிவாக இருக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய மனத்தெளிவு இந்த தாயானவள் எனக்கு பெருமையாக இருக்கின்றது. என் குழந்தை, இந்த வாழ்க்கையை எளிதாக கற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். யாரெல்லாம் எந்த சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதனை கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது இனி உன் வாழ்க்கையில் உன்னை அசைத்து பார்ப்பது என்பது எல்லோராலும் முடியாத காரியம். இருந்தாலும் இத்தனை போலியான உறவுகள் இருந்தாலும் சில உண்மையான உறவுகள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது.
அவர்களை நீ அறிய வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை எல்லோரையுமே உனக்கு போலியாக காட்டியிருந்தால் உனக்கு என்றோ இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று தோன்றியிருக்கும். ஆனால் ஏதோ ஒரு மூலையில் உனக்கான உண்மையான அன்பு கொண்டவர்கள் இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு சிறு நம்பிக்கைதான் உன்னை இன்னமும் வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற சில எண்ணங்கள் சிலரோடு ஒத்துப்போகின்றது. அது ஒருவேளை உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது உன் மீது அன்பு கொண்ட மற்ற உறவுகளாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம். யாராயினும் ஒரு சிலரது அன்பு உன்னுடைய மனதில் சற்று ஆழமாகவே பதிந்திருக்கின்றது. அந்த அன்பினை காப்பாற்றிக் கொள்ள என் குழந்தை நீ முயற்சி செய்ய வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றவர்களிடம் நடந்து கொள்வது போல அவர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடாது. கோபம் வந்தால் உணர்ச்சி வசப்பட்டு அவர்களிடத்தில் அதனை வெளிப்படுத்தி விடாதே. என் தங்கமே, நாம் உண்மையாகவே அன்பு வைத்தவர்களிடம் இது போன்று செய்யும் பொழுது அவர்கள் அந்த இடத்தில் நொறுங்கி விடுவார்கள். உன்னிடத்திலிருந்து நீ அவர்களை யோசித்து பார்க்க வேண்டும். மற்றவர்கள் உனக்கு காயங்களை கொடுக்கும் பொழுது நீ எந்த அளவிற்கு நொறுங்குகின்றாயோ அது போலத்தானே மற்றவர்களும் இருப்பார்கள் என்பதை நீ ஒரு முறை சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக என் குழந்தை உனக்கு புரியும். யாரையும் நாம் காயப்படுத்தக்கூடாது என்று, எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் நாம் பாரமாக இருந்துவிடக்கூடாது என்று, யாருடைய கஷ்டங்களுக்கும் நாம் எப்பொழுதுமே முக்கிய விஷயமாக இருக்கக்கூடாது. என் தங்கமே, மற்றவர்களின் காயங்களுக்கு என்னாலும் நீ ஆறுதலாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அதை உருவாக்கியதே நீயாக இருக்கக்கூடாது. என் தங்கமே, நான் உன்னை கண்காணித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கென்று யாரும் இல்லை நீ நினைக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த தாயானவள் எப்பொழுதுமே உன்னை கண்காணித்து கொண்டும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று ஒவ்வொரு விஷயங்களை பார்த்து கொண்டும் இருக்கின்றேன். அதனால் என் பிள்ளை உன்னை விட்டுவிடவோ நான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவோ ஒருபோதும் மாட்டேன். எதுவாக இருந்தாலும் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பாள் என்று நீ நம்புகின்ற வேளையில் நிச்சயமாக நான் அதனை சரியாக செய்வேன். என்னுடைய வேலைகளை நான் சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். நீயும் உன்னுடைய கடமையை சரியாக செய்து கொண்டிரு. தெய்வத்தின் துணையை கொண்டிருக்கின்ற நீ வெள்ளிக்கிழமையில் தெய்வத்தின் வாக்கினை சந்தோஷமாக கேட்க வேண்டும். எல்லா குழப்பங்களையும் நீக்கிவிட்டு இந்த விடியல் உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களையும் தெளிவாக செய். உறவுகளுக்கிடையில் மனக்கசப்பு இருப்பது உண்மை. ஏனென்றால் அதுவெல்லாம் தவிர்க்க முடியாத விஷயங்கள். அவர்கள் அவர்களின் உணர்வுகளை அடக்க முடியாமல் வெளியே காண்பித்து விடுகின்றார்கள். அவர்கள் காண்பிக்கிறார்கள் என்று நீயும் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு நாளும் கொட்டி தீர்த்து விடாதே. என் தங்கமே, அதற்கு சரியான இடம் என்ற ஒன்று இருக்கின்றது. எந்த நேரத்தில் எந்த இடத்தில் எதை பேச வேண்டுமோ அதை மட்டும்தான் பேச வேண்டும். அங்கே உன்னுடைய பேச்சுக்கு நிச்சயமாக மதிப்பு கிடைக்கும். ஆனால் தேவையில்லாத இடத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசுவதன் மூலமாக நீ உனக்கான மதிப்பினை அங்கே கெடுத்து கொள்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய மதிப்பை உயர்த்துவதும் உன்னுடைய மதிப்பினை குறைப்பதும் உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக பேச வேண்டிய இடத்தை ஒரு நாளும் மறக்க மாட்டாய். என் தங்கமே, எல்லோருமே எப்பொழுது யார் காலை வாரி விடலாம் என்றுதான் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நீ என்னாலும் கவனத்தோடும் முன்னெச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். அதற்காக எப்பொழுதும் யாரையும் பார்த்து பயப்பட வேண்டும் என்று சொல்லவில்லை. நீ உன்னுடைய செயல்களை சரியாக செய்து வந்தாலே போதும், அதுவே உன்னை காப்பாற்றும். என் தங்கமே, அவசரத்தில் வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. சொன்ன வார்த்தையை ஒரு நாளும் மீண்டும் அள்ள முடியாது. உனக்கே அது தவறு என்று தோன்றினாலும் மீண்டும் உன்னால் அதனை எடுக்க முடியாது. ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் உன்னுடைய மன்னிப்பினை அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் நீ பேசிய வார்த்தையை ஒரு நாளும் அவர்களால் மறக்க முடியாது. என் தங்கமே, வாழ்க்கை இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஒரு விதமான மனிதர்கள் எப்படி தெரியுமா? எத்தனை சண்டை சச்சரவுகள் குடும்பத்திற்குள் இருந்தாலும் நாம் அதனை மனதில் எடுத்துக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கைதான் வீணாக போகும். மன்னிப்பு கேட்டுவிட்டால் அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு மீண்டும் நினைக்காமல் இருக்க வேண்டும். வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு செல்ல வேண்டும். கடைசி வரையிலும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு ரகம். இரண்டாவது ரகம், நம் வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்கும் என்று நாம் நினைத்து கூட பார்க்கவில்லையே, இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமா என்று நினைத்து கொண்டே காலம் முழுவதும் அந்த வாழ்க்கையை கடந்து வருவார்கள். அவர்களுக்குள் மனதளவில் எந்த விதமான ஒரு சிறு சந்தோஷம் கூட இருக்காது. மனதிற்குள் கஷ்டங்களையும் காயங்களையும் சுமந்து கொண்டே அவர்கள் இந்த வாழ்க்கை முழுவதையும் ரணமாகவே வாழ்வார்கள். எல்லாவற்றிற்கும் மனதுதான் காரணம்.
கடந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் மறந்து எதிர்காலத்தை நோக்கி சந்தோஷமாக பயணிக்கின்றவர்கள் ஒரு ரகம் என்றால், கஷ்டங்களை தூக்கி சுமந்து கொண்டு கஷ்டத்தோடே வாழ்கின்றவர்கள் இன்னொரு ரகம். என் தங்கமே, இதில் நீ முதலாவது ரகமாக இருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உன்னால் எளிதாக எடுத்துக்கொண்டு கடந்து செல்ல முடியும். அதே நேரத்தில் இரண்டாவது ரகமாக இருந்தால் காலம் முழுவதும் கஷ்டத்தோடே தான் இருந்து கொண்டு வாழ்க்கையை விட்டு விலகவும் முடியாமல் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழவும் முடியாமல் தவித்து நின்று கொண்டிருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இந்த அருமையான நாட்களை மட்டும் நீ மனதில் நினைத்து கொண்டு நடந்து செல்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நாம் சரியாக எதிர்கொண்டு சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். நீ தானாகவே உனக்குள் மாற்றங்களை கொண்டு வரும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையும் உனக்கு ஏற்றது போல மாறிவிடும் என்பதனை நீ கண்ணார கண்டு அதனை புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.